ஓம் ஆஞ்சநேய வித்மகி வாயுபுத்ராய் தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயா. வாழ்வில் எமக்கு கஷ்ட துன்பங்கள் வரும் பொழுது எம்மை படைத்த இறைவனிடம் நாங்கள் அதை முன்வைக்கும் போது எமக்கு அதில் ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டு அதன் ஊடாக எமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கப்படுகின்றது. மனிதர்களாகிய எமக்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனைகளை நாம் இறைவனிடம் முன்வைக்கும் பொழுது அதற்கான சரியான பதில் இறைவனிடமிருந்து எமக்கு கிடைக்கப்பட்டு எம்மை சரியாக எம்மை வழிநடத்தி செல்வதற்கான சரியான பாதைகள் கூட இறைவனால் எமக்கு வழங்கப்படுகின்றது. ஆகையினால் எமக்கு ஏற்படும் பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் நாம் வணங்கும் இஷ்ட தெய்வங்களை பிரார்த்தித்து எமது பிரச்சனைகளை எமது இறைவனிடம் நாங்கள் முன்வைக்கும் போது எமக்கு அதற்கான சரியான தீர்வு கிடைக்கப்படுகிறது. ஆகையினால் இறைவனோடு இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் எந்த விதமான இடையூறுகளும் பிரச்சனைகளும் ஏற்படாது. ஆகையினால் இறை பக்தியுடன் இருப்போம், இறைவனை வழிபடுவோம். எமக்கான சரியான தீர்வு எமது இறைவனிடமிருந்து எமக்கு கிடைக்கப்பெறும்.